ஸோ இன்றைக்கி லேண்ட் 4ல் இருக்கோம். இப்போ மழை பெஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மறுபடியும் நான் நீர் பாய்ச்சியும் காஞ்சிருச்சுங்க. வாழை அந்த மழைக்கு அப்புறம் பழுப்பு ஏறுதுங்க, தெரியுதுங்களா? கீழேருந்து அப்படியே பழுப்பு ஏறி சருகெல்லாம் வறண்டுருக்கு, இலைகளெல்லாம் சருகாயிட்டிருக்கு. வாழைகள் நிறைய ஈனிட்டுருக்கு. இப்போ மழைக்கு பிறகு ஈன்றதுனால கொஞ்சம் நல்லா இருக்குங்க, சீப்கட்டும் நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம புதுசாக ஒரு காட்டில் போட்டிருக்கோம். எப்போவுமே போட்ட காட்டிலே அந்த வெள்ளாமை பண்ணக்கூடாதும்பாங்க. ஒரு நாளை ஒரு முறை வேலையை போட்டு மறுபடியும் இடையிலேயே வாழை போட்டுகிட்டே இருக்கக்கூடாது. வேறு வெள்ளாமை வேறு பயிர் பண்ணிவிட்டு அடுத்துக்கப்புறம் சுழற்சி முறையில் தான் வாழை பயிர் பண்ணணும். எந்த பயிராக இருந்தாலும் சுழற்சி முறையில் தான் பண்ணணும். நம்ம அப்படி பண்ணோம் அப்படின்னா நல்லா வரும். இந்த முறை நம்மளுக்கு வாழை நல்லா வந்திருக்கு. இப்போ ஈ இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஓணத்துக்கு வெட்டலான்னு நினைக்கிறேன். ஓணம் நோம்பியில் வந்து இப்படி ஒரு 60 ரூபா கிலோ 60 ரூபாய் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற டைம்லலாம் ஒரு 15லேருந்து 20 ரூபா வரைக்கும் தான் போகும். இந்த ஒரு சீப்பை மட்டும் பாருங்கள், ஒரு 14, இந்த ஒரு தாரில் வந்துட்டு 14 சீப் இருக்குது. இது கீழேருந்து நிலத்துலேருந்து ஒரு 5 அடி தான் இருக்கும். கீழேருந்தே கையில் முறிச்சிக்கலாம், அந்தளவுக்கு நல்லா தணுவில் வந்திருக்கு. இதில் வந்து அல்லக்கன்று அதிகமாக வரல. எப்போவுமே கதலி இல்லைங்க பாருங்கள், எண்ணி ஒரு 10-20 அல்லக்கன்று பக்கமாக வரும், 10 அல்லக்கண்ணுக்கு மேலேயே வரும். அல்லக்கண் குறைவாக இருக்கிறதுனால இது குயிக்காக ஈனிருச்சு, முதல்ல ஈனிருச்சு. பூ வெட்டாமல் இருக்க எல்லாமே ஒரு 10 சீப்பு 11 சீப்பு வந்திருக்குதுங்க. இது வந்து நம்ம இந்த ரூம் வயல்னு சொல்லுவோம்ல, இந்த ரூமுக்கு பக்கத்தில் அந்த வயல், லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தேன்ல ரூம்னு, அந்த ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிற வயல். இது பக்கக்கண் வந்து ஒரு 10 நாள் தாங்க இருக்குது அரிச்சு அறுத்து மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் என்னென்னா இந்த ஒரு 4 சிரவுக்கு நல்லா குப்பை கொட்டியிருந்தேன். மற்ற கன்றுகளுக்கெல்லாம் குப்பையை கொட்ட முடியல, ஏன்னா இதில் ஈரமாக இருந்துச்சு வயலில், டிராக்டர் வந்து சிக்கிருச்சு. ஸோ எல்லாத்தாருமே ஓரளவுக்கு தேவலை அப்படின்னு சொல்லலாம். நம்ம நிறைய ஏக்கர் பயிர் பண்ணுறத விட 2 ஏக்கர் 1 ஏக்கர் பண்ணாலும் இந்த மாதிரி வாழை ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இங்கே போக போக இதெல்லாம் ஒரே நாளில் போட்ட வாழைகள். இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்களா அந்த 4 சிறவு வேறு, அதே முறையில் இந்த வாழைகளும் போட்டிருக்கோம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவும் கூட ஏதோ ஒரு 6-7 மாதத்துக்கு கண்ணாட்டு இருக்குது. இங்கெல்லாம் போனீங்கன்னா 4 மாதத்துக்கு கன்று மாதிரி தான் தெரியும். ஏன் அப்படின்னா இது வந்து ஈரம் நீர் கோர்த்தே நின்றுட்டு இருந்தது. சுற்றிலும் நம்ம கிடங்கு எடுத்தோம், இருந்தாலும் வந்து நம்ம நீர் பாய்ச்சாமையே அதுக்கு ஈரக்கடி இருந்துகிட்டே இருந்தது. இது வந்து நான் தண்ணி பாய்ச்சலை, மழை பெஞ்சதோடு சரி. இருந்தாலும் இப்போது கீழே வெட்டி பார்த்தா ஈரம் இருக்குது. இந்த காடு பாருங்கள், இந்த ஓரத்தில் இது வந்து கொப்பு.
4 மாதத்துக்கு அப்படியே நீர் போய்கிட்டே இருக்கும். அதனால் பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் அப்படியே சின்னதாக இருக்குது. இதுலேயும் அந்த ஈரக்கடையினால சின்னதாக இருக்குது.